நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஏய் சோனி. என்னம்மா? உங்கள் அப்பா இப்போ தாண்டி ஃபோன் பண்ணாரு. அம்மா அப்பாட்ட சொன்னியாம்மா? சொன்னேன்டி, இது மாதிரி சோனி பிள்ளைகளோட சேர்ந்து கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னா அப்படின்னு. அதுக்கு உங்கள் அப்பா பொம்பளை பிள்ளைய தனியாக அனுப்புறியான்னு அந்த பேச்சு பேசினார். என்னம்மா சொல்கிற, அப்பா திட்டுனாங்களா? ஆமாண்டி, தனியாக விடக்கூடாது பொம்பளை பிள்ளை அப்படி இப்படின்னு அவ்வளோ பேச்சு பேசினார்டி. நான் தான் சரி பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை நீங்கள் எவ்வளோ நாள் தான் வீட்டுக்குள்ளே வச்சுருப்பீங்க, ஒரு நாலு இடம் போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வர சொல்லு அப்படின்னாரு. ஐ அப்போ அப்பா போக சொல்லிட்டாங்களா? ஆமாண்டி, போயிட்டு வரதான் சொன்னாங்க, ஆனால் பார்த்து பத்திரமா போயிட்டு வர சொன்னாங்க. ஐ தேங்க்ஸ்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. சரிடி விடுடி என்னைய, என் அம்மானா அம்மா தான். தேங்க்ஸ்மா. அட போதும்டி விடுடி. மனோரா போகிறதெல்லாம் சரி, போனோமா வந்தோமான்னு இருக்கணும், இல்லைன்னா உங்கள் அப்பா என்னை கொன்றுவாரு. சரிம்மா சரிம்மா, நான் ஃப்ரெண்ட்ஸோடய போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோடய விழுந்துருவேன். சரி சரி, சாப்பிட்டல போய் தூங்கு போ. இல்லைம்மா, நாளைக்கு சௌமியெல்லாம் புது ட்ரெஸ் போட்டு வருவா, அதுக்கேற்ற மாதிரி நானும் புது ட்ரெஸ் போட்டு போகணும்ல. சத்யா கிட்ட ஒரு பிளாக் கலர் சுடி இருந்துச்சு, அதை போய் நான் அவள்கிட்ட கேட்குறேன், அவள் கொடுக்குறாளோ என்னமோ. ஏய் அவள் ட்ரெஸ்ஸும் ஏன்டி நீ கேட்குற, உனக்கு ட்ரெஸ்ஸாக இல்லை, அவள் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தான் போகணுமா? இல்லைம்மா, அந்த பிளாக் கலர் சுடி பெருசாக இருக்குது, கொஞ்ச நாள் கழிச்சு போட்டுக்கிறேன்னு அவள் பத்திரமா வச்சிருக்கிறா, அது எனக்கு கரெக்டாக இருக்கும், அதான் கேட்கலான்னு போகிறேன். என்னமோ பண்ணுங்க, அங்கே போய் ரகலை கட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் பார்த்துக்க. சரிம்மா சரிம்மா, நான் போகிறேன். என்னதான் ஆள் ஆளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலும் அவள்கிட்ட எனக்கு வேணும் இவள்கிட்ட எனக்கு வேணும்னு அடம் பிடிக்கிறாள். ஐயோ சத்யா நல்லா தூங்கிட்டு இருக்கா, எழுப்புனாலும் இப்போ எந்திரிக்க மாட்டேன், என்ன பண்ணுறது? பரவாயில்ல எழுப்பிடுவோம், எழுப்பி நம்ம இப்போவே கேட்டால் தான் காலையில் அவள் கொடுப்பா. சத்யா ஏய். என்னடி சோனி? ஏய் உனக்கு பெருசாக இருக்குன்னு ஒரு பிளாக் கலர் சுடிதார் அப்படியே வச்சிருக்கல, அதை தாடி நாளைக்கு நான் கோயிலுக்கு போயிட்டு போகிறேன். ஏய் எடுத்துக்க வாடி, சொல்லுடி. சரி சோனி போட்டுக்கடி. ஐ அப்போ ஜாலி, நாளைக்கு புது ட்ரெஸ் தான். ஏய் என்கிட்ட இருக்க எல்லா பழைய ட்ரெஸ்ஸையும் எடுத்துக்கடி, என் புது ட்ரெஸ்ஸும் நீ எடுக்கவே கூடாது. ஐயோ டைம் ஆனது கூட தெரியாமல் அப்படி தூங்கியிருக்கிறோம். இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வேற இருக்கு. ஐயோ என்ன ஏதோ ஒரு உருவம் மாதிரி ஒன்று வந்துச்சு. ரொம்ப நேரம் தூங்கினாவே இதான் பிரச்சனை, கனவாக வரும், தூக்கமே கலைய மாட்டேது. முதல்ல போய் குளிச்சுட்டு கிளம்பி போகணும். இந்த ரேக்கில் தானே இந்த பிளாக் கலர் சுடிதாரை வச்சா, காணும், வேற எங்கே வச்சிருப்பா? ஐயோ டைம் ஆயிடுச்சு, பூ மாதிரி வேற வந்துடுவா. இவ ஏன் ரேக்கில் என்ன தேடிக்கிட்டு இருக்கா? ஏய் சோனி, ஏன் ரேக்கில் என்னடி தேடிக்கிட்டு இருக்க? உன் பிளாக் கலர் சுடிதார் எங்கடி வச்சிருக்க? அதை ஏன் நீ கேட்குற? இல்லடி, நான் நைட்டு கேட்கும்போது நீ தானே எடுத்துக்கன்னு சொன்னேன். எப்போ கேட்ட என்கிட்ட? ஒருவேளை நம்ம தூங்கும்போது கேட்டிருப்பாளோ? ஏய் எப்படி என்கிட்ட கேட்ட? என்கிட்ட நீ கேட்கவே இல்லையே.
என்னடி இப்படி சொல்கிற? நீ தானே நைட்டு எடுத்து போட்டுக்கன்னு சொன்ன. ஐயையோ, நம்ம தான் தூக்க கலக்கத்தில் எடுத்துக்கடின்னு சொல்லிட்டோம் போல. ஏய், நான் தூங்கும்போது கேட்டியா? தூங்கும்போது யார் கேட்டாலும் ஊன் தாண்டி சொல்லுவேனா? ஏய், என்னடி இப்படி சொல்கிற? நான் அதுக்காக எந்த ட்ரெஸ்ஸுமே வாஷ் பண்ணலை, எல்லாமே அப்படி அப்படியே கிடக்கு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ என் ட்ரெஸ் போடக்கூடாது, அவ்வளோதான். ஏய், நீ இன்னும் கிளம்பலையாடி? மணி ஆயிடுச்சு, பூ மாதிரி வந்துட்டா போ. என்னடி காலையிலே ஆரம்பிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்? இல்லைம்மா, இவன் நைட்டு எடுத்துக்கன்னு சொன்னா இப்போ தரமாட்டேன்னு சொல்கிறாம்மா ட்ரெஸ்ஸை. ஏன்டி, அதான் உனக்கு பத்தலைல்ல, அதை அவள் போட்டுக்கிட்டா உனக்கு என்ன? இல்லைம்மா, என் ட்ரெஸ்லாம் தர முடியாது, நான் தான் போடுவேன் அதை. அதான் உனக்கு பெருசாக இருக்குல்ல சத்யா, நான் போட்டுக்கிட்டா என்ன சத்யா உனக்கு? ஏன் பெருசாக இருந்தா என்ன, நான் பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் போட்டுக்குவேன். <laughs> நீ எப்போ பெரிய பிள்ளை ஆகிறது அந்த ட்ரெஸ்ஸை போடுறது? நான் அந்த ட்ரெஸ்ஸை போடவே முடியலைனாலும் சரி, உனக்கு மட்டும் தரவே மாட்டேன். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆளுக்கு ரெண்டா வச்சிருவேன், ஒழுங்கு மாதிரியே கிளம்பிருங்க. சரிம்மா, எனக்கு டைம் ஆச்சு, பூ மாதிரி வந்துட்டா, நான் கிளம்புறேன். ஏய், ட்ரெஸ்ஸை எங்கடி வச்சிருக்கிற சொல்லிட்டு போடி. சொல்ல முடியாது போடி. அம்மா பாரும்மா, என்னை அந்த ட்ரெஸ்ஸை போடவே கூடாதுன்னு சொல்லிட்டு போறா. உனக்கு வீட்டில் வேற ட்ரெஸ்ஸே இருக்காது பாரு, அந்த ஒரு ட்ரெஸ் தான் போட்டு போகணுமா? அம்மா இல்லைம்மா, அவளுக்கெல்லாம் புது ட்ரெஸ் போட்டு போவாளுங்க, நான் மட்டும் பழசா போட்டு போக முடியும், ப்ளீஸ்மா. சரிடி, அவள் தான் இப்போ ஸ்கூல் போயிடுவாளே, அவள் போனதுக்கப்புறம் எடுத்து போட்டுட்டு போகலாம், இரு, அவள் போகட்டும் முதல்ல. அம்மா ஆமாண்டி, அவள் போகட்டும், அவள் இருக்கும்போது எடுத்து போட்டேன்னா போட விட மாட்டா, அவள் போனதுக்கப்புறம் எடுத்து போட்டுட்டு போகலாம், இரு. சரி சரி போ, குளிச்சுட்டு கிளம்பு. ம் சரிம்மா. ஏய் சத்யா, அந்த சாப்பாடு டப்பா டைனிங் டேபிள் மேலே வச்சிருக்க, எடுத்துட்டு போ. எனக்கு நான் போயிட்டு வரேன், பாய். சின்னவ கிளம்பிட்டா, பெரியவனும் கிளம்பிட்டா. நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சத்த நேரம் உட்காந்து நாடகம் பார்க்கணும். நாடகம் பார்த்து 2 நாள் ஆச்சு. அப்பாடா, அடிப்படை வேலையும் முடிஞ்சிருச்சு. சோனியும் கிளம்பிட்டானா ஒரு எட்டு போய் செல்வியை பார்த்துட்டு வரணும். செல்வியும் பிள்ளைகளையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த சுபின்னு துரு துருன்னு இருப்பான், கண்ணுக்குள்ளேயே நிற்கிறான். போய் பார்க்கணும் பிள்ளைகள ரெண்டையும். அம்மா எதுக்குடி இப்போ காலு காலுன்னு கத்திக்கிட்டு இருக்க? இரு வாரேன். அம்மா என்னம்மா பண்ற இன்னும்? வாமா. எதுக்குடி இப்படி கத்திக்கிட்டு இருக்க? பொம்பளை பிள்ளையா நீ? நான் இங்கே தானே இருக்கிறேன், பக்கத்து ஊர்ல இருக்கிற மாதிரி இந்த கத்து கத்துற. லேட் ஆயிடுச்சுமா, அதான் அப்படி கூப்பிட்டேன். ஏய், அதுக்குன்னு இப்படியா கத்துறது? பொம்பளை பிள்ளை மாதிரி இருங்கடி கொஞ்சமாவது. அம்மா நான் உன் பொண்ணுமா, அப்புறம் உன்ன மாதிரி தான் இருப்பேன். ஏய், உனக்கு வர வர ரொம்ப வாய் நீளதுடி சோனி. சரிம்மா விடுமா, ட்ரெஸ் எப்படி இருக்கு சொல்லு. என்னடி கோயிலுக்கு போறேன்னு சொன்னீங்க, கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போற? அம்மா நேற்றுலேருந்து உன்கிட்ட இதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் பிளாக் கலர் சுடிதார் தான் போட்டு போறேன்னு. அப்பெல்லாம் எதுவும் சொல்லலை, போட்டதுக்கப்புறம் சொல்கிற. ஏய், எனக்கு இங்கிலீஷ் கர்மம்லாம் ஒன்றும் தெரியாதுடி, ஏன்டி என்னை போட்டு படுத்துறீங்க? சரிம்மா விடுமா, கருப்பு சுடிதார் என்ன இப்போ ஃபங்க்ஷனுக்கா போட்டு போகிறேன்? சும்மா ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகும்போது தானே போட்டு போகிறேன். அதுக்குன்னு கோயிலுக்கு போயில கருப்பு துணி ஆடி போட்டு போகிறது? சரிம்மா, இதுக்கு மேலே நான் இங்கே நின்னா என்னை திட்டிக்கிட்டே இருப்பேன், நான் கிளம்புறேன். அவள் இந்நேரம் பஸ் ஸ்டாண்ட் போயிருப்பான், நான் தான் லேட்டு. சரி சரி, நான் கிளம்புறேன், பாய். ஏய், அந்த டேபிளில் காசு வச்சிருந்தாடி, எடுத்துக்கிட்டு போ. அதெல்லாம் நான் எப்போவே எடுத்துக்கிட்டேம்மா, பாய். அதானே புள்ள எதுவும் நம்மளை சீண்டாம போறாளேன்னு நினச்சேன். சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, நேரத்தோட வீடு வந்து சேரு. சரிம்மா சரிம்மா, போயிட்டு வரேன், பாய்.
டேய் சிவா, எப்படா வந்த? ஏய் இப்பதானே நானும் வந்தேன். பைக் எங்கடா நடந்து வர்ற? நீ கார் பார்க் பண்ண இடத்துல தானே நானும் விட்டுட்டு வந்திருக்கேன் வண்டியை. நம்ம மனோரா போயிட்டு வந்து போவையில் எடுத்துட்டு போகலாம். ஏய் சோனி சோமியும் வந்துட்டாங்களா இல்லையாடா? எங்கடா நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இன்னும் வரக்கானும். நேத்தே சொல்லிட்டு தானே போனோம், லேட் பண்ணாம வர சொல்லி, இன்னும் வராம என்ன பண்றாங்க? சோனி வர்றது டவுட்டு தான்டா. ஏன்டா என்னாச்சு? என்னோட மாமியார் விட்டாதான் வருவேன்னு சொன்னான், என்ன பண்றான்னு தெரியல. என்னது மாமியாரா? ஆமாண்டா, சோனி என்னோட ஒய்ஃபு, அப்ப அவங்க அம்மா எனக்கு மாமியார் தானே. ஹலோ சார், உங்க வண்டிக்கு கொஞ்சம் பிரேக்கை போடுறீங்களா? ஏன்டா என்னைக்கா இருந்தாலும் சோனி தான் என் ஒய்ஃபு, அப்ப அவங்க அம்மா தானே எனக்கு மாமியாரு. ஹலோ சார், இன்னும் அவங்க உங்களை லவ்வே பண்ணல. ஃபர்ஸ்ட் லவ் பண்ணணும், அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணணும், அப்புறம் தான் அவங்க உங்களுக்கு மாமியார். டேய் கையேறா முதல்ல. ஏன்டா? அப்புறம் என்னடா எப்ப பாரு நெகட்டிவாவே பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சமாவது பாசிட்டிவா பேசிக்கியா? சோனி உன்னைய கண்டிப்பா லவ் பண்ணுவா, நீயும் அவளும் மேரேஜ் பண்ணிக்குங்க, குழந்தை குழந்தையா பெத்துக்குவீங்க அப்படிலாம் சொல்றியா நீ எங்கேயாவது? என்னது குழந்தை குழந்தையா பெத்துக்குவீங்களா? டேய் இது உனக்கே ஓவரா தெரியல? தெரியுதுடா, எனக்கே கொஞ்சம் ஓவரா தான் தெரியுது. என்னைக்கா இருந்தாலும் நடக்கும்ல இதுவும். சரிடா, அப்பாவும் அம்மாவும் எப்போ ஊருக்கு போறாங்களாம்? தெரியலடா, அவங்கள்ட்ட நான் அதை பத்தி பேசல. நைட்டே நான் தூங்குறதுக்கு முன்னாடி அவங்க தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் காலையில அவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன். ஈவினிங் தான் போய் அதை பத்தி அவங்கள்ட்ட பேசணும். இல்லடா, இவ்வளோ ஏஜ் ஆனதுக்கு அப்புறமும் அவங்க ஏன் அங்க தனியா இருக்கணும்? நானும் சொல்லிட்டேன்டா, கேட்கவே மாட்றாங்க. நான் என்ன பண்ணட்டும் சொல்லு? அக்கா வருவாளா இல்லையா அம்மா அப்பாவை பார்க்க? அவ வாரத்துல 4 நாள் அம்மா அப்பாவோட தான் இருக்கா, 3 நாள் தான் அவ ஹஸ்பண்ட் வீட்டுல இருக்கா. அப்புறம் என்னடா, பரவாயில்ல விடு, அவங்க அங்கேயே இருக்கட்டும். ஆமாடா, நான் மட்டும்தான் இங்கே இருக்கிறேன். நானும் வெளியில ஆஃபீஸ் வந்துடுவேன். வீட்டில் முருகண்ணன் மட்டும்தான் இருப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. இருந்தாலும் அவங்க கொஞ்ச நாள் அங்கேயே இருக்கட்டும். ஏய் பிரதீப், நான் உன்னிட்ட தாண்டா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எங்க பார்த்துட்டு இருக்க? டேய் என் செல்லம் வந்துட்டா, எப்படி வந்திருக்கா பாரு.
என்னடி நீயும் சிவா அண்ணனும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க?
ஏய் எனக்கு சத்தியமா தெரியாதுடி அவங்க பிளாக் கலர் ட்ரெஸ் தான் போட்டு வருவாங்கன்னு.
ஏய் பொண்டாட்டி, சாரி கட்ட மாட்டேன்னு சொன்ன?
நீங்க கேட்டீங்கன்னு தான் கட்டிட்டு வந்தேன். ஏன் நல்லா இல்லையா?
செம்ம அழகா இருக்க.
பொய் சொல்லாதீங்க.
ஏய் உண்மை என்ன வேணா சோனி சிவாட்ட கேளு தெரியும்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதான் நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல போதும்.
ஓய்.
ம்.
ஏய், உன்னை தான் கூப்பிடுறேன், திரும்பு.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் சொல்லுங்கள்.
அப்போ நம்ம மனோரா போகிற வரையும் இப்படியே குமிஞ்சுக்கிட்டே தான் வருவியா? என்னை பார்க்கவே மாட்டியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்ன சோனி, திரும்பு.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் எதாக இருந்தாலும் இப்படியே சொல்லுங்கள்.
சரி, அப்போ நான் எங்கள் வீட்டுக்கு கிளம்புறேன், பாய்.
ஐயையோ போயிடாதீங்க, அப்புறம் கம்பெனிக்கு எனக்கு ஆள் இல்லை.
நெஞ்சம் சாயவில்லையே, பேரழகி உன்னை கண்டேன் மீளவில்லையே, யாரிடமும் நானும் தோற்கவில்லையே, பார்வையாலே தாக்கிச் சென்றாய் தாங்கவில்லையே. நீ பேசும் பொம்மையா என் வாழ்வின் உண்மையா, நீ காதல் தெய்வமா செய்த வரமா, அழகே அழகே மெதுவாய் துளைத்தேன்.
என்ன என்ன மாதிரி நீயும் பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்க?
ஐயோ ப்ராமிஸாக நீங்கள் பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு வருவீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
தெரிஞ்சா நீ அந்த கலர் போட்டு வந்திருக்க மாட்டே தானே?
இல்லை, அதனாலலாம் ஒன்றும் இல்லை, நான் போட்டு வந்திருக்கேன்.
சரி சரி, இந்த ட்ரெஸ்ஸும் உனக்கு அழகாக தான் இருக்கு.
வந்தோடனே ஆரம்பிச்சிட்டிங்களா நீங்கள் போய் சொல்கிறத?
இவ ஒருத்தி எதையுமே நம்ப மாட்டா. அட உண்மையுமே நீ ரொம்ப அழகா இருக்க, போதுமா?
சரி சரி, நீங்களும் ரொம்ப அழகாக இருக்கீங்க. இந்த பிளாக் கலர் ட்ரெஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்குது.
சௌமி சாரி கட்டிட்டு வந்திருக்கா, நீ ஏன் சாரி கட்டல?
சௌமியால் சாரி கட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க, அதனால அவள் சாரி கட்டிட்டு வந்திருக்கா. நான் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் தான் போட்டுக்குவேன்.
அப்ப நீ லவ் பண்ணி உன் ஆள் போட்டுட்டு வர சொல்லியிருந்தா நீயும் போட்டு வந்திருப்பல்ல?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஏன் அப்படி சொல்ற, வாய்ப்பே இல்லைன்னு?
எங்கள் வீட்டிலலாம் லவ்வுன்னு சொன்னாலே துரத்தி துரத்தி அடிப்பாங்க. இதில் எங்கேருந்து நாங்கள் லவ் பண்ணுறது?
என்ன சொல்ற, உங்க வீட்டில் லவ் மேரேஜ்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா?
எங்கள் அப்பாவோட அக்கா 2 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க எங்கள் அப்பாட்ட சொல்லாமலே. அதனால எங்கள் அப்பாவுக்கு லவ் மேரேஜ்னாவே பிடிக்காது, எங்கள் அம்மாவுக்கும் பிடிக்காது.
ஏய், அவங்க சொல்லாம பண்ணாங்கன்னா என்ன, நம்ம சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
என்னது?
இல்லம்மா, நீ லவ் பண்ணினா அதை வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன், வேற எதுவும் இல்லை. டேய் சிவா, பிரதீப் சொன்ன மாதிரி கொஞ்சம் அடக்கி வாசிடா.
ஐயையோ, லவ்வெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது. அந்த அளவுக்குலாம் ஒர்த்து இல்லைங்க. என்னையெல்லாம் யார் போய் லவ் பண்ணுவா?
ஏய், உன்னைய நான் என் மனசுல பொண்டாட்டியாவே நினைச்சு வச்சிருக்கேன்டி, உன்னைய போய் ஒருத்தர் இல்லைன்னு சொல்ற.
ஒண்டி கட்ட ஒண்டி கட்ட நான் தான் தாயக்கட்ட போல வந்து நீதான் என் மனசில் உன் மனச இப்போ சோடி சேர்க்கிறியே. என் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி செல்ல குட்டி செல்ல குட்டி தாண்டி என் மனசில் உன் மனச இப்போ சோடி சேர்க்கிறியே.
என்னங்க எதுவுமே பேசவே மாட்டீங்க?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.